என் இனிய அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். முடிந்த தவறும் தொடரும் சரியும் நீயே நாவல் பகுதி 5. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். தமிழ் தனக்காக அனுப்பி இருக்கும் பரிசு என்ன என்று அறியும் ஆவலில் அதை பிரித்தபடியே மாடி ஏறிய முகிலன் செல்போனில் ஏதோ பார்த்தபடியே மாடி இறங்கி வந்த இனியாவை கவனிக்கவில்லை. அவளும் முகிலன் வீட்டில் இருப்பதில்லை என்பதால் அவனை பற்றிய சிந்தனையே இல்லாமல் கால் போன போக்கில் அங்கும் இங்கும் ஆடி ஆடிதான் மாடி இறங்கி வந்தாள். எதிர் எதிரே வந்த இருவரும் பலமாக மோதிக்கொள்ள தடுமாறி போனவர்கள் கீழே வீழ்ந்து விடாமல் இருக்க மாடிப்படிகளின் தடுப்புகளின் கைப்பிடியை பிடித்துக் கொண்டனர். தவறு இருவர் மீதும் இருப்பதால் முகிலன் எதுவும் பேசாமல் மாடி ஏற, இப்படிதான் எரும மாதிரி வந்து மோதுறதா? அவன் மோதிய தோள்பட்டையை அழுத்தி துடைத்தவள், நல்லா டெட்டால் போட்டு குளிக்கணும், எவனுக்கு என்ன நோய் இருக்குன்னு யாருக்கு தெரியும்? சத்தமாக அவள் கூற அது முகிலனின் செவியை எட்டினாலும் அதை பொருட்படுத்தாமல் தன் அறைக்கு வந்துவிட்டான். ஆனால் அவள் கூறிய அந்த வார்த்தை அவன் செவியில் மீண்டும் மீண்டும் ஒலித்து கொண்டேதான் இருந்தது. தமிழ் தனக்காக அனுப்பிய அந்த பரிசை பிரித்து பார்க்கும் போதும் அவன் செவியில் அவள் கூறிய அந்த வார்த்தைகள் ஒலித்துக் கொண்டேதான் இருக்கிறது. அவனுக்கு பிடித்த பிஸ்தா கிரீனில் ஒரு சட்டையும் தங்க நிறத்தில் ஒரு வாட்சும் அனுப்பியிருக்கிறாள். இரண்டும் பார்ப்பதற்கு கொள்ளை அழகாக இருந்தாலும் இனியாவின் வார்த்தைகள் செவியில் ஒலித்துக் கொண்டே இருக்க அவனால் அதன் அழகை ரசிக்க கூட முடியவில்லை. அவள் கூறிய வார்த்தைகள் ஒலித்துக் கொண்டே இருக்கும் போது கேசவன் சொன்ன வார்த்தையும் அவன் நினைவுக்கு வந்தது. பார்க்கும் ஆண்களுக்கு எல்லாம் எய்ட்ஸ் இருக்கிறதா என்ற சந்தேகம்தான் அவள் மனதில் எழுவதாக அவள் கூறியதாக அல்லவா கேசவன் கூறினான். அப்படி என்றால் இப்போது அவள் கூறியதன் பொருள் என்ன? தனக்கு எய்ட்ஸ் இருக்கிறது என்றுதான் அவள் கூறினாளா? அவளிடமே கேட்டுவிடுவது என்று கோபமாக மாடி இறங்கி வந்தான். அவளை கீழே எங்கும் காணவில்லை. சமையல் அறையிலும் பார்த்து விட்டான். அங்கும் அவள் இல்லை. எங்கு சென்று விட்டாள்? ஒருவேளை அவள் அறையில் இருப்பாளோ? மாடி ஏறி வந்தவன் நேராக அவளது அறைக்கு வந்தான். தாழ் உடைந்த கதவு வெறுமனேதான் சாத்தப்பட்டிருந்தது. அறைக்குள் அவள் இல்லை. படுக்கையில் தமிழின் ஒரு சுடிதார் மட்டும் கிடக்கிறது. இனியாவின் அப்பா கட்டிய சேலையோடு அல்லவா அவளை அனுப்பி வைத்தார். அதனாலேயே தமிழ் வேண்டாம் என்று விட்டு சென்ற அவளது உடைகளை தான் இனியா அணிகிறாள். அது அவளுக்கு பெரிதாக இருந்தாலும் தமிழ் பயன்படுத்திய தையல் எந்திரத்தில் அதை தன் அளவுக்கு தைத்து போட்டுக் கொள்கிறாள். குளியல் அறையிலிருந்து சத்தம் கேட்கிறது. அவள் குளிக்கிறாள் என்பதை புரிந்து கொண்டவன் அறைக்குள் அங்கும் இங்கும் நடந்தபடி அவளுக்காக காத்திருக்க கதவை திறந்து கொண்டு வெளியே வந்தவள் ஒரு டவல் மட்டும் உடுத்தியிருந்தாள். அவனை கண்டதும் பதறி அடித்துக் கொண்டு ஓடி வந்து போர்வை ஒன்றை எடுத்து தன் மீது போர்த்தியபடியே, இப்படிதான் நாகரிகமே இல்லாம ஒருத்தர் ரூமுக்கு வருவீங்களா? கோபமாக அவள் கேட்க, இது என்னுடைய வீடு, அங்க போகாத இங்க வராதன்னு சொல்ற உரிமை உனக்கு இல்ல. இது உங்க வீடா இருக்கலாம், ஆனா இது என்னுடைய ரூமு. இந்த ரூமுக்குள்ள வரணும்னா ஏன் அனுமதி வேணும்? இது ஓ ரூம் கிடையாது, இது உன் வீடும் கிடையாது. என் கழுத்துல தாலி கட்டி கூட்டிட்டு வந்தீங்கல்ல, அப்போ உங்களுக்கு இந்த வீட்டுல இருக்கிற அதே உரிமை எனக்கு இருக்கு. நீ அதை விடு. கொஞ்சம் முன்னாடி எனக்கு ஏதோ நோய் இருக்கிறதா சொல்லிட்டு போனியே, அது என்ன? அது என்னன்னு உங்களுக்கு தெரியாதா? தெரியாது, அதனால தானே உங்ககிட்ட கேட்டுட்டு போக வந்தேன். என்ன அது? ஊர் மேயிற ஆம்பளைங்களுக்கு என்னென்ன நோய் வருமோ அததான் சொன்னேன். புரியல? புரியலையா இல்ல புரியாத மாதிரி நடிக்கிறீங்களா? அவளை கோபமாக பார்த்தவன், எனக்கு எய்ட்ஸ் இருக்குன்னு சொல்றியா? யாருக்கு தெரியும், நீங்களும் தினைக்கும் ஊர் மேய்ஞ்சிட்டு தானே வரீங்க, இல்லாமலா இருக்க போது? அவன் விழிகள் கோபத்தில் சிவந்தது. கோபம் கண்களை மறைக்க, ஆமடி எனக்கு எய்ட்ஸ் தான், அதை உனக்கு கொடுத்துட்டு தாண்டி அடுத்த வேலையை பாப்பேன் என்றவன் எட்டி அவள் போர்த்தி இருந்த போர்வையை பிடித்து ஒரு இழு இழுத்தான். அது அவன் கையில் வந்து விட்டது. டவலோடு நின்றவள் அவனது கோபத்தை கண்டு நடுங்கி போனாள். அடுத்து என்ன நடக்கும் என்பது அவளுக்கு புரிந்தது. அவள் வேகமாக அறை வாசலை நோக்கி ஓட பாய்ந்து வந்து அவளை எட்டி பிடித்தவன் அவள் கத்தல் கதறல்களை பொருட்படுத்தாமல் அவளை தூக்கி வந்து படுக்கையில் போட்டான். அவள் மீது இருந்த கோபம், அவள் அப்பா மீது இருந்த கோபம் அனைத்தும் ஒன்று சேர்ந்து அவனை ஒரு மிருகமாக மாற்றிவிட பெண்ணென்றும் பாராமல் தயதாட்சண்யம் அவளிடம் காட்டாமல் மானை வேட்டையாடும் சிங்கம் போல் மிகவும் கொடூரமாக அவளை வேட்டையாடினான். தன்னை முகிலனிடமிருந்து காப்பாற்றிக் கொள்ளும் முயற்சியில் உடலெல்லாம் புண்ணாகி போனவள் பொங்கி வழியும் விழிகளை துடைத்தபடியே அறையை விட்டு வெளியே செல்லும் முகிலனை கோபமாக பார்த்தாள். நீ ஆம்பளைன்ற திமிர காட்டிட்டு போறல்ல, இனி நான் யாருன்னு உனக்கு காட்டுறேன்டா. இன்னைக்கு ஸ்டேஷனுக்கு போய் உன் மேல புகார் கொடுத்து உன்னை ஜெயில தள்ளல நான் இனியா இல்லடா. கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன்னு பொண்ணுங்க வாழ்ந்த காலம் மலையேறி போச்சு. அதை நான் உனக்கு கூடிய சீக்கிரமே புரிய வைக்கிறேன் பாரு. இன்னையோட உன்னுடைய மானம் மரியாதை எல்லாம் காத்துல பறக்க போகுது. நீ உன் வேலையையும் இழந்து நடு தெருவுல வந்து நிக்க போற. அதை நான் பார்க்க தாண்டா போறேன். கோபமாக அவள் கத்த அதை கேட்டபடியே அறையிலிருந்து வெளியே வந்து விட்டான் முகிலன். இனியா காவல் நிலையம் சென்று புகார் கொடுத்தால் கண்டிப்பாக தனக்கு பிரச்சனைதான் என்பதால் அவளை தடுத்தே ஆக வேண்டும் என்று அவளுக்காக வெளியே காத்திருந்தான் முகிலன். உடைகளை மாற்றிக்கொண்டவள் ஆவேசமாக அறையிலிருந்து வெளியே வர அவள் கரத்தை பிடித்தவன், நீ இங்கிருந்து வெளியே போனாதானடி போலீஸ்ல புகார் பண்ணுவ என்று கூறி அவளை இழுத்து வந்து அவனது அறையில் அவளது சுடிதார் துப்பட்டாவால் படுக்கையில் கட்டி போட்டான்.
டேய், நீ எல்லாம் ஒரு ஆம்பளையாடா? ஒரு பொண்ணை இப்படி கட்டி போட்டு உன் வீரத்தை காட்டுறியா? நீ அவுத்து விடுடா, அதுக்கப்புறம் நான் யாருன்னு காட்டுறேன். அவள் கத்த கத்த அதை பொருட்படுத்தாமல் அறையிலிருந்து வெளியே வந்தவன் கதவை பூட்டி சாவியை தன் பாக்கெட்டில் வைத்துக் கொண்டான். கீழே வந்தவன் அவனது அப்பா அறையில் வந்து படுத்துக் கொண்டான். அன்று முழுவதும் அவளுக்கு உண்ண அவன் எதுவும் கொடுக்கவில்லை. மறுநாள் காலை அலுவலகம் புறப்பட்டு சென்றவன் மாலை வீடு திரும்பும் போதுதான் அவளுக்கு ஹோட்டலில் இருந்து ஏதோ வாங்கி வந்தான். பூட்டி இருந்த கதவை திறந்து கொண்டு அவன் உள்ளே வர பசி மயக்கத்தில் படுக்கையில் விழி மூடி கிடக்கிறாள் இனியா. அவள் அருகில் வந்தவன் அவள் கை கட்டை அவிழ்க்கும் போது மெதுவாக விழிகளை திறந்து அவனை பார்த்தாள். என்ன பாக்குற? நேத்தையிலிருந்து எதுவும் சாப்பிடல, அதுதான் சாப்பிட வாங்கிட்டு வந்திருக்கேன், அத சாப்பிடு. பாத்ரூம் போகணுமா, குளிக்கணுமா, எதுவா இருந்தாலும் ஒரு அரை மணி நேரத்துல முடிச்சிட்டு வா என்று கூறியபடியே அவள் கை கட்டுகளை அவன் அவிழ்த்து விட தயாராக இருந்தவள் கால் முட்டியை உயர்த்தி அவன் ஆண் உறுப்பை குறிவைக்க சுதாரித்துக் கொண்டவன் சட்டென்று விலகி நின்றான். அவளது செயலில் கோபம் கொண்டு அவளை ஓங்கி ஒரு அறையும் விட்டான். படுக்கையில் வீழ்ந்தவள் எழுந்து படுக்கையில் அமர்ந்தாள். நீ எல்லாம் ஆம்பளையே இல்லடா, உனக்கெல்லாம் வாரிசே இருக்கக்கூடாது. இன்னைக்கு இல்ல நாளைக்கு அதுக்கு நான் கண்டிப்பா முற்றுப்புள்ளி வச்சே தீருவேன், பார்த்துட்டே இரு. அவன் அடித்த அடியின் வலியில் அவள் ஏதோ கோபமாக வாய்க்கு வந்ததை கூற, அப்படியா, எனக்கு வாரிசே இருக்கக்கூடாதா? உன் மூலமாவே எனக்கு வாரிச உருவாக்கி காட்டுற பாக்குறியாடி என்றவன் அவள் மீது பாய்ந்தான். அவள் எதிர்ப்புகளையும் அவளையும் அடக்கி மீண்டும் அவளை புணர்ந்தான். இனியா தன் இயலாமையை நினைத்து அழுதபடியே படுக்கையில் அமர்ந்திருக்க வாங்கி வந்த உணவை எடுத்து வந்து அவள் முன் பிரித்து வைத்தான். சாப்பிடு, என் குழந்தைய சுமக்க சக்தி வேணும்ல, ஏளனமாக அவன் கூற, உன் குழந்தைய நான் கண்டிப்பா சுமக்க போறதில்ல, உனக்கு வாரிசு கண்டிப்பா இருக்காதுடா கோபமாக கூறியவள் படுக்கையில் சுருண்டு படுக்க, அத நீ இல்ல நான் முடிவு பண்ணணும் என்று கூறியவன் கோபமாக வந்து அவளை பிடித்து எழுப்பி அமர்த்தி அவள் தலையை பிடித்து வாங்கி வந்த உணவை வலுக்கட்டாயமாக அவள் வாயில் திணித்தான். வேறு வழியின்றி அவள் அந்த உணவை உண்டு முடித்தாள். முகிலனின் சிறையில் சிக்கிய இனியாவுக்கு தொடர்ந்து வந்த நாட்கள் எல்லாம் நரகமே. தன் குழந்தையை அவள் சுமக்க வேண்டும், அவளது ஆணவம் அதோடு அடங்க வேண்டும் என்று முடிவை செய்துவிட்டான் முகிலன். அவளோடு தினமும் உறவு வைத்துக் கொண்டானே தவிர அந்த உறவில் துளி கூட காதலோ காமமோ இருக்கவில்லை. அவளை பழி தீர்த்து கொள்ள வேண்டும் என்ற வெறியும் கோபமும் தான் மேலோங்கி நின்றது. இப்படியே 3 வாரங்கள் ஓடிவிட்டது. அன்று முகிலன் அலுவலகத்திலிருந்து வீடு திரும்பியதும் வழக்கம் போல் இனியாவுக்கு வாங்கி வந்த உணவோடு அறைக்கு வந்தவனுக்கு தூக்கி வாரி போட்டது. அவளை கட்டி போட்டிருந்த சுடிதார் துப்பட்டா படுக்கையில் கிடக்கிறது. அவளை காணவில்லை. குளியலறை கதவு சாத்தப்பட்டிருக்கிறது. வேகமாக வந்தவன் கதவை தட்டினான். உள்ளே எந்த சத்தமும் இல்லை. கதவை எட்டி ஒரு உதை உதைத்தான். அது திறந்து கொண்டது.
குளியலறை கண்ணாடி ஜன்னலை உடைத்து அவள் தப்பிவிட்டதைக் கண்டு கோபமாக குளியலறை சுவரை முஷ்டி சுருட்டி ஓங்கி ஒரு குத்து விட்டான். என்ன செய்வது என்று அவனுக்கு புரியவில்லை. தப்பிச் சென்றவள் கண்டிப்பாக காவல் நிலையம்தான் சென்றிருப்பாள். காவலர்கள் எப்போது வேண்டுமானாலும் தன்னை கைது செய்து இழுத்து செல்லலாம். தன் மானம் மரியாதை அனைத்தும் அவள் கூறியது போன்று காற்றில் பறக்கப் போகிறது. ஆனால் அதற்காக ஒரு கோழை போல் ஓடி ஒளிய அவன் விரும்பவில்லை. அவர்கள் வந்தால் வரட்டும், எதுவாக இருந்தாலும் எதிர்கொள்ளலாம் என்று வீட்டிலேயே தான் இருந்தான். இரவாகிவிட்டது. ஆனால் காவலர்கள் வந்த பாடில்லை. விடிந்தும் விட்டது. யாரும் வரவில்லை. அது அவனுக்கு வியப்பாகவே இருந்தது. அவன் குளித்து தயாராகி அலுவலகம் சென்றும் விட்டான். மாலை வீடு திரும்பியவன் இன்று கண்டிப்பாக காவலர்கள் வந்து தன்னை கைது செய்து விடுவார்கள் என்று நினைத்தான். என்றும் ஒருவரும் வரவில்லை. இப்படியே ஒரு வாரம் ஓடிவிட்டது. இன்று முகிலனுக்கு விடுப்பு. வீட்டில்தான் இருக்கிறான். அழைப்பு மணி முழங்க எழுந்து வந்து கதவை திறந்தான். வெளியே வாட்ட சாட்டமான மிகவும் கண்ணியமான ஒரு நடுத்தர வயது நபர் நிற்கிறார். அவனை கண்டதும் புன்னகைத்தவர், நான் அட்வொகேட் விஸ்வநாத், உங்க மனைவி இனியாவோட அட்வொகேட் என்று கூறி தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டவர், உள்ள உட்கார்ந்து பேசலாமா என்று கேட்டார். பிளீஸ் உள்ள வாங்க என்று கூறி அவரை உள்ளே அழைத்து வந்தவன் இருக்கையில் அமர்த்திவிட்டு அவனும் ஒரு இருக்கையில் அமர்ந்தான். என்ன விஷயமா என்ன பார்க்க வந்திருக்கீங்க என்று கேட்டான். உங்க மனைவி உங்க கூட வாழ விரும்பல, விவாகரத்து வாங்கிக்க ஆசைப்படுறாங்க, நீங்களும் அதை விரும்புறீங்கன்னு தான் அவங்க சொன்னாங்க. அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லையே, ரெண்டு பேரும் மியூச்சுவல் டைவர்ஸ் வாங்கிக்கலாம். உண்மையிலேயே முகிலனுக்கு வியப்பாக தான் இருக்கிறது. இனியா எப்படி தன்னை பற்றி காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கவில்லை? எது எப்படியோ அவள் தன் வாழ்க்கையிலிருந்து ஒழிந்தால் தனக்கும் நிம்மதிதான் என்று நினைத்தவன், எனக்கும் சம்மதம்தான், என்ன பண்ணணுமோ அதை நீங்களே பண்ணிடுங்க, நான் வேற அட்வொகேட்டை பார்க்கணுமா? இல்ல இல்ல, அதுக்கு எந்த அவசியமும் இல்ல. அப்படின்னா நீங்க என்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்க. ஓகே, thank you. நான் கூப்பிடுற நேரம் நீங்க கோர்ட்டுக்கு வர வேண்டியதா இருக்கும். ஒரு 2-3 தடவை வர வேண்டியதா இருக்கும். பரவாயில்ல சார், நான் வரேன். ஓகே, thank you Mugilan என்று கூறி அவர் விடை பெற்றுக் கொண்டார். பகுதி 5 நிறைவடைந்தது. பகுதி 6இல் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.